அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நூல் பரிந்துரை அரியநாச்சி நாவல். இதன் ஆசிரியர் வேலா ராமமூர்த்தி. இது டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்தில் தான் வெளியிட்டிருக்காங்க. 2019 வெளிவந்திருக்கு. அதுக்கு முன்னாடி காமதேனு வார இதழில் 20 வாரங்களாக இது தொடராக வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா முன்னுரையில் வேலா ராமமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்காங்க இந்த நாவலை பற்றி. என்னென்னா, முதல் வரியே அடுத்து படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி, கோபம் குலத்தை அழித்த கதை அரியநாச்சி. அரியநாச்சி ஆப்ப நாட்டு பெண் தெய்வம். இவளின் தொப்புள் கொடி பெருக்கம் 400 சொச்சம் திசைகளில் வேர்ப்பாய்ச்சி படர்ந்து கிடக்கிறது. அங்கமெங்கும் இருட்டு சாம்பலை குழைத்து பூசி மண்ணுக்குள் புதைந்திருப்பவளின் மௌன பெருமூச்சில் பொங்கி பிரவகிக்கிறது சுடு ரத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டவுடனே என்னவா இருக்கும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு ஆவல் வரும்ல. ஆமாம், அதாவது மதுரையில் இருக்கிற வட்டார மொழியை வச்சு தான் இந்த நாவலை எழுதியிருக்கிறாரு. ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் எப்படின்னா ஒரு சின்ன கோபம், ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட உடனே கத்தி தான், உடனே காவு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த கதையும். குடும்பம் தலைவர், அந்த குடும்பத்தோட தலைவர் ஜெயிலில் இருக்கிறாரு. அவர் ஒரு சின்ன கோவப்பட்டு ஒருத்தவங்களை கொலை பண்ணிட்டு போயிடுறாரு. அவருக்கு பிறந்த ஒரு பொண்ணு, ஒரு பையன், 2 பொண்ணு ஒரு பையன். இவங்க அவங்கள ஒரு சொந்தக்காரங்க எடுத்து வளர்த்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறமும் அந்த பிள்ளைங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறப்பையும் அதுங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்து ஒரு நல்ல ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப ஒரு சின்ன வார்த்தை, அதுக்காக அந்த குடும்பமே அழியிற மாதிரி ஆயிடுது. அதான் கோபம் குலத்தையே அழிக்கும் அப்படின்னு இந்த நாவல் மூலயமா சொல்லியிருக்கிறாரு. நாவல் முழுமையாக பார்த்தீங்கன்னா வட்டார வழக்கிலேயே எழுதியிருக்கிறாங்க. அருமையாக இருக்குது படிக்கிறதுக்கு. ஏன் இப்போ சொல்லப்பு அந்த மாதிரி மதுரை ஸ்லாங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இது படிக்கிறதுக்கு. இவருடைய நாவல்னாவே அது ஒரு ரணகலமாக இருந்தாலும் உண்மையை தான் சொல்கிறாரு அப்படின்ற ஒரு தாக்கம் இருக்குது. அதே மாதிரி சுவாரஸ்யமாகவும் இருக்குது. கண்டிப்பாக இந்த நாவலை வாசிக்கலாம். இதுவரை கேட்ட அனைவருக்கும் நன்றி.